வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Kubota power tiller வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கூடவே வந்து இதுக்கு சூட்டபிளான ஆஃப் கேஜ் வீலுங்க. இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Kubota power tiller வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டி ஒன் டூ ஜீரோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. நல்லா பார்த்தீங்கன்னா குறைந்த சப்தத்தில் குறைந்த அதிர்வில் இயங்கக்கூடிய பவர் டில்லர் இன்ஜினுங்க. இரண்டு டயர்களுமே நல்ல நிலையில் கண்டிஷனாக இருக்குங்க. நல்ல தரமான பராமரிப்பில் தான் வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டியை கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை மரங்களுக்கு இடையே மரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டம் எடுத்தும் கட்டும் பணி, அதே போல் பார்த்திங்கன்னா கரும்புகளுக்கு இடையே வந்து பார் எடுத்து மண் அணைத்தும் பணி, இந்த மாதிரி பணிகளுக்கு ப செய்ய முடியுங்க. உழவு பணிகளுக்கு, சேற்றுழவு பணிகளுக்கு, அனைத்து பணிகளுக்குமே இந்த பவர் டில்லர் வண்டி சூப்பராக பயன்படுத்த முடியுங்க. இந்த பவர் டில்லர் கூட பார்த்திங்கன்னா இரண்டு கேஜுவலுங்க, ஆஃப் கேஜுவலுமே கொடுத்துட்றாங்க. நல்லா தரமான கண்டிஷனில் தான் வண்டியுமே இருக்குங்க. எல்லாமே வந்து இன்ஜினு கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய Kubota power tiller வண்டிங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த பவர் டில்லர் வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. கிளச்சு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. இன்ஜினுக்கு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. கியர் பாக்ஸ் எல்லாமே பக்காவான கண்டிஷனுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே இருக்காதுங்க. ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. நல்லா தரமான பராமரிப்பில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கு இந்த Kubota வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பன்னெண்டு ஹெச்பி கொண்ட வண்டியாக இருந்தாலும் நல்லா ஹை ஸ்பீடு இன்ஜினுங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா உழவு பணிகளுக்கு மட்டும் அல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென்செட்டு டைனமோ பணிகளுக்கும் பார்த்திங்கன்னா இந்த டில்லர் வந்து பொருத்தமான டில்லருங்க. இது பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஹெச்பி இன்ஜின்கிறனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா பத்து கேவி வரைக்கும் ஜென்செட்டுக்கு வந்து இந்த இன்ஜினை கொண்டு இயக்க முடியுங்க. ஜென்செட்டுக்கு வந்து டேரெக்டாக கப்ளிங் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு பத் பன்னெண்டு ஹெச்பி இன்ஜின்கிறனால பத்து ஹெச்பி ஜென்செட் வரைக்கும் எளிமையாக வந்து இயக்க முடியுங்க. குறைந்த டீசல் செலவில் இயக்க முடியுங்க. Kubota R T one two ஜீரோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஹெச்பி இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜின் பாடி பிளாக்கெல்லாம் பார்த்துக்குங்க. தரமான மெயின்டெனன்ஸில் இருந்தனால வண்டி மேனி வாங்காமல் தரமாக இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த Kubota R T one two zero வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அரச்சலூர் அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த Kubota R T one two zero power tiller வண்டியும் கேஜுவலும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Kubota power tiller வண்டி கூட இந்த கேஜுவல்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.